வராகி அம்மன் ஹிந்து சமயத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் ரகசியமான தேவதையாக போற்றப்படுகிறாள். இவள் மகாலட்சுமியின் பராக்கிரமமான ஒரு வடிவமாகவும் காளியின் பக்தர்களால் மிகவும் சிறப்பாக வழிபடப்படுபவளாகவும் இருக்கிறார். வீட்டில் வராகி அம்மனை வழிபட விரும்புவோர் சிறப்பான முறையில் பூஜையை செய்யலாம். அணுக்கரி ஒன்றாவது பூஜைக்கு முன் தயாராகுதல். பூஜையை செய்ய முன்பாக வீட்டை தூய்மையாக வைத்து தெய்வீகமான சூழலை உருவாக்க வேண்டும். சில முக்கியமான படிகள். வீட்டை சுத்தம் செய்யவும். பூஜை செய்யும் இடம் தூய்மையாக இருக்க வேண்டும். கலசம் அமைத்தல். வெள்ளி அல்லது பித்தளை கலசத்தை நீரால் நிரப்பி அதன் மேல் கோகணங்கள் வைக்கலாம். தீபங்கள் ஏற்பாடு. நெய் மற்றும் எண்ணெய் தீபங்களை ஏற்றி வைக்கலாம். மஞ்சள், குங்குமம், சந்தனம். தேவையான பூஜை பொருட்களை தயார் செய்ய வேண்டும். வீட்டில் வராகி அம்மன் சிலை அல்லது படம் இருக்க வேண்டுமா என்பது உங்கள் விருப்பத்திற்கேற்ப முடிவாகும். சிலை வைக்கப் போனால் மரம் அல்லது பித்தளையால் செய்யப்பட்டதையே பயன்படுத்துவது சிறந்தது. அம்மன் இருப்பது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். அன்செய்லாடு. மூன்றாவது பூஜை செய்ய தேவையான பொருட்கள். புஷ்பங்கள், சிவப்பு, மஞ்சள் அல்லது வெள்ளை மலர்கள். பூஜை செய்யும் முறை. ஏ சங்கல்பம். காலை அல்லது மாலை நேரத்தில் அம்மனை வழிபடலாம். அம்மனை வணங்கிய பிறகு சங்கல்பம் செய்து மனதில் எதை வேண்டுகிறோமோ அதை நினைத்துக் கொள்ள வேண்டும். அருத்தொக்கராறு. பி துவஜாரோகணம். தூபம் தீபம் எரிப்பது. முதலில் தூபம் தீபம் ஏற்றி வீட்டில் நறுமணம் பரவ வழி செய்ய வேண்டும். தீப ஆராதனை செய்யும்போது ஓம் ஹ்ரீம் வஜ்ர வைரோசனி ஏய் ஹூம் ஹூம் பே என்று ஜபிக்கலாம். ஐ உண்டரது. சி அபிஷேகம். சிலை இருக்கும்போது பால், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் முதலியவைகளை அபிஷேகமாக செய்யலாம். ஓம் ஹ்ரீம் வாராகி மம ரக்ஷம் குரு ஸ்வாஹா என்று ஜபிக்கலாம். இந்த ஜபங்களை நூற்று எட்டு அல்லது ஆயிரத்து எட்டு முறை கூறினால் சிறந்த பலன் கிடைக்கும். அனிலரடரர். டி மலர் ஆராதனை. சிவப்பு, மஞ்சள், வெள்ளை மலர்களால் அம்மனை அலங்கரிக்கலாம். அம்மனை பூஜிக்கும்போது ஓம் வாராகி தேவி நமஹ என்று கூறலாம். நைவேத்தியம் அம்மனுக்கு பிரசாதம். சர்க்கரை பொங்கல், வெள்ளை சுண்டல், தேங்காய் இனிப்பு முதலியவற்றை அம்மனுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். நைவேத்தியத்தை சமர்ப்பித்த பிறகு குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஐஓஎஃப் தீபாராதனை. பூஜையின் முடிவில் மகா தீபாராதனை செய்ய வேண்டும். அப்போது சக்தி வாய்ந்த ஆஸ்திக்ய சூக்தம் அல்லது வராகி அம்மன் ஸ்தோத்திரம் பாடலாம். அடுத்து ஜி மந்திரங்கள். ஓம் ரீம் க்ளீம் வாராகி தேவியை நமக நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். ஓம் க்ளீம் வாராகி ஹூம் ஸ்வாஹா. இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம்.
ஐந்தாம் பூஜையின் முடிவு மற்றும் அன்னதானம். பூஜை முடிந்தவுடன் வீட்டில் அனைவருக்கும் பிரசாதம் வழங்க வேண்டும். அம்மனை வணங்கி ஆசீர்வாதம் பெறலாம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது பிரதோஷ நாளில் வீட்டில் அன்னதானம் செய்தால் அம்மன் மிகுந்த அருள் பாலிப்பார். எல்லாரி திரு ஆறாம் வராகி அம்மன் பூஜையின் பலன்கள். மன அமைதி மற்றும் நிதானம் கிடைக்கும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். குடும்பத்தில் செழிப்பு, செல்வம் மற்றும் மகிழ்ச்சி நிலைக்கும். குழந்தை பேறு, தொழில் வெற்றி, நல்ல திருமணம் போன்ற விருப்பங்கள் நிறைவேறும். ஐயதாமரத்து ஏழாம் சிறப்பு நாட்களில் செய்யலாம். அஷ்டமி திதி வாராகி அம்மனுக்குரிய சிறப்பான நாள். மகாலட்சுமி பூஜை தினம். செல்வம் பெருக வேண்டும் என்றால் இந்த நாளில் பூஜை செய்யலாம். நவராத்திரி ஒன்பது நாட்கள் தொடர்ச்சியாக பூஜை செய்யலாம். வராகி அம்மன் மகாலட்சுமியின் ஒரு உருவமாகவும் துஷ்ட சம்ஹாரணி சக்தியாகவும் விளங்குகிறாள். இவள் துர்மார்க்கங்களை அழித்து தன் பக்தர்களை காத்து செல்வ வளங்களை வழங்குபவள். வராகி அம்மனை முழு பக்தியுடன் வழிபட்டால் வாழ்வில் அனைத்து நலன்களும் அடையும். முடிவுரை: வராகி அம்மன் பூஜையை வீட்டில் செய்ய விரும்புவோர் மேலே கொடுத்துள்ள வழிமுறைகளை பின்பற்றி அம்மனின் அருள் பெறலாம். பரிபூரணமான பக்தியுடன் பூஜை செய்தால் வராகி அம்மன் உங்கள் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் தேடி வந்து விடுவாள். இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் கடைபிடித்து அம்மனின் அருள் பெற வாழ்த்துகள். வராகி அம்மனை வழிபடும்போது முழு மனதுடன் எந்த விதத்திலும் இடையூறு இல்லாமல் செய்ய வேண்டும். மனதில் எவரை மீதும் வெறுப்பு, கோபம், பொறாமை போன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. சீர்திருத்தமான வாழ்க்கை. அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவளாக இருப்பதால் அம்மனை வழிபடும் பக்தர்கள் நற்குணங்களுடன் இருக்க வேண்டும். தவறான செயல்களில் ஈடுபடாமல் தர்ம பாதையில் நடக்க வேண்டும். அடுதரபது சி சுத்தம் மற்றும் பரிசுத்தம். பூஜைக்கு முன்பு குளித்து தூய்மையான உடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். காசுக்காக அல்லது நேரம் சாதகமாக இருப்பதற்காக பூஜை செய்யக்கூடாது. சடங்குகளை முறையாக பின்பற்றுதல். பூஜையில் எந்த தவறும் இல்லாமல் குறிப்பிட்ட மந்திரங்கள் மற்றும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அம்மனை வழிபடும்போது சக்தி வாய்ந்த ஸ்ரீ சக்கரம் அல்லது வராகி யந்திரம் வைத்துக் கொண்டால் சிறப்பு பலன் கிடைக்கும். ஆயிரத்து பத்தாவது வராகி அம்மன் பூஜையின் சிறப்பு பலன்கள். வராகி அம்மனை பக்தியுடன் வழிபட்டால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். வாழ்க்கையில் செல்வம் பெருகும், எதிரிகளின் பார்வை விலகும். வீட்டில் நல்ல சக்தி நிலைக்கும். மனதில் அமைதி கிடைக்கும். பழைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். தொழில் வளர்ச்சி மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும்.
குறைந்தது ஒரு தீபம் ஏற்றி ஓம் ஹ்ரீம் வாராகி தேவியை நமக என்று நூற்று எட்டு முறை ஜெபிக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு வெள்ளி அல்லது சிவப்பு மலரை சமர்ப்பிக்கலாம். தினசரி ஒரு சிறிய நீவேத்தம் வைத்து அம்மனை வழிபடலாம். பி. வாரந்தோறும் பூஜை, வழக்கமான பூஜை. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பாக பூஜை செய்யலாம். குறைந்தது நூற்றி எட்டு முறை மந்திர ஜபம் செய்யலாம். சிறப்பாக ஒரு இனிப்பு அல்லது பாயசம் தயாரித்து அம்மனை சமர்ப்பிக்கலாம். ஐ உ சி. மாதாந்திர பூஜை. திதி பார்த்து அஷ்டமி, பௌர்ணமி, பிரதோஷம் போன்ற நாட்களில் பூஜை சிறப்பாக செய்யலாம். அம்மனை ஆயிரத்து எட்டு முறை மந்திர ஜபம் செய்து வழிபடலாம். அன்னதானம் அல்லது ஏழை மக்கள் உதவிக்காக ஒரு சிறப்பு திட்டம் வகுக்கலாம். ஓம் ஹ்ரீம் வாராகி தேவியை நமக மாலை நேரத்தில் குறைந்தது நூற்று எட்டு முறை ஏதேனும் ஒரு மந்திரத்தை சொல்லலாம். சிறப்பாக அம்மனின் திருநாமங்களை ஜபிக்கலாம். சிசி கிலக மந்திரம். இதை ஆயிரத்து எட்டு முறை ஜெபித்து அம்மனை வழிபட்டால் விரும்பிய ஆசைகள் நிறைவேறும். பூஜை இடத்தில் மிதிப்பதற்கோ தூய்மை இல்லாத சூழல் உருவாகுவதற்கோ அனுமதிக்கக்கூடாது. பூஜை செய்யும் இடத்தில் தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது. பொறாமை, கோபம், சினம் போன்ற மனநிலைகள் இருந்தால் பூஜை செய்யும் முன்பு மனதை தூய்மையாக மாற்ற வேண்டும். ஒரு சில தினங்களில் குறிப்பிட்ட உணவுகளை தவிர்க்கலாம். அம்மனுக்கு தீய சக்திகள் அருகில் வராமல் இருக்க. நான்கு பதினான்கு வராகி அம்மனை வழிபட சிறந்த நாட்கள். அஷ்டமி திதி அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். பௌர்ணமி அம்மனின் முழு சக்தி வெளிப்படும் நாள். தீபாவளி மகாலட்சுமியுடன் வராகி அம்மனை வழிபட்டால் செல்வம் பெருகும். நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒன்பது வகை பூஜைகள் செய்யலாம். நாநூற்று பதினைந்து பூஜையின் முடிவில் செய்ய வேண்டியது. பூஜையின் முடிவில் குடும்பத்தினர் அனைவரும் அம்மனின் திருப்பாதங்களை மனதில் வைத்து நன்றி செலுத்த வேண்டும். நைவேத்தியத்தை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அம்மனின் திருநாமங்களை சொல்வதன் மூலம் பூஜையை முடிக்கலாம். வராகி அம்மனை வீட்டில் பூஜை செய்தால் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம், செல்வம், அமைதி, குடும்ப நன்மை, எதிரிகளை விலக்குதல் மற்றும் மனதளவில் உறுதி கிடைக்கும். அம்மனை முழு பக்தியுடன் வழிபட்டால் எந்தவிதமான துன்பங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. பக்தியுடன் இந்த வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வராகி அம்மனின் அருளைப் பெற்றுக்கொள்ள வாழ்த்துகள். ஜெய் வாராகி அம்மன்.